நாம இந்த காணொளியில ரெண்டு கோவைகளை எப்படி கூட்டுறதுன்னு பார்க்க போறோம். இதோ இங்க இருக்கிற ஊதா மற்றும் பிங்க் நிற கோவைகளை தான் கூட்டணும். நமக்கு எப்பவுமே ஒத்த உறுப்புகளை கூட்டணும் அப்படிங்கிறது ஏற்கனவே தெரியும் இல்லையா? இங்க ஊதா நிறத்துல இருக்கிற ஆறு ஒய் கூட்டல் ரெண்டு அப்படிங்கிற கோவைய குறை முழு மூணுல ரெண்டு மற்றும் குறை எண் ஒய்யோட கூட்டுவோம். அதுக்கு முதல்ல நாம ஒய்யுடைய ஒத்த உறுப்புகளை கூட்டலாம். ரெண்டின் குறி மாறுபட்டு இருப்பதால ஆறு ஒய்யில இருந்து ஒரு ஒய்யை கழிக்க நமக்கு அஞ்சு ஒய் கிடைக்கும். இந்த ஒய் அப்படிங்கிறத ஒரு ஒய் அப்படின்னு நாம வச்சுக்கலாம். அதே போல ரெண்டுல இருந்து குறை முழு மூணுல ரெண்டை கழிக்கணும். இத ரெண்டு கழித்தல் ரெண்டின் கீழ் மூணு அப்படின்னு மாத்தியும் எழுதலாம். ரெண்டு அப்படிங்கிறத ஆறின் கீழ் மூணு அப்படின்னு மதிப்பு மாறாம மாத்தி எழுதி ஆறின் கீழ் மூணு கழித்தல் ரெண்டின் கீழ் மூணு அப்படின்னு கழிச்சா நாலின் கீழ் மூணு அப்படின்னு விடை கிடைக்கும். இங்க ஆறின் கீழ் மூணு எப்படி வந்ததுன்னு யோசிக்கிறீங்க இல்லையா? சரி, முதல்ல அதை நாம இங்க புரிஞ்சுக்கலாம். பொதுவாவே நாம கணக்கு போடும்போது கலப்பு எண்களை பின்னங்களா மாத்திக்கிட்டா எளிதா இருக்கும். அதனால முதல்ல ரெண்டின் கீழ் ஒன்னு அப்படின்னு போட்டுக்கலாம். அடுத்ததா கழித்தல் ரெண்டின் கீழ் மூணு இருக்கு இல்லையா? இத குறுக்கு பெருக்கல் முறையில கணக்கிடுறப்போ வருகிற சமன்பாடு ரெண்டு பெருக்கல் மூணு ஆறு, ரெண்டு பெருக்கல் ஒன்னு ஒன்னு. இந்த ரெண்டு பின்னங்களையும் சுருக்கினா ஆறின் கீழ் மூணு வரும். அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடிய விடையோட மதிப்பு அஞ்சு ஒய் கூட்டல் நாலின் கீழ் மூணு. சரி, நாம கண்டுபிடிச்ச இந்த மதிப்பு சரியா அப்படின்னு பார்க்கலாம். நாம சரியா தான் செஞ்சிருக்கோம்.